அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி, அதாவது 6/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அன்பு சொந்தங்களான சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? நாளும் பொழுதும் நல்லதா இருந்தா நம்ம நினைக்கிறத எல்லாத்தையும் கொஞ்சம் சரிவர செஞ்சு வச்சுக்கலாம்னு யோசிப்போம் இல்லையா? அப்படிதாங்க இந்த நாளுங்கிறது சிம்ம ராசிக்காரர்கள் நினைத்ததை சாதிக்கூடிய நாளா இருக்குங்க. குறிப்பா நட்பு வட்டாரத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குங்க. மொத விஷயம், இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க சாதுரியமாக பேசி சம்பாத்தியத்தை அதிகப்படுத்துவீங்க. அது பேச்சு திறமை தான் உங்களுக்கு இன்னைக்கு வருமானத்துக்கு வழிவகுக்குதுங்க. அதே மாதிரி அரசு வேலையில அக்கறையாக நடந்துப்பீங்க, பாராட்டு சான்றிதழும் பெறுவீங்க. இதுவே ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்குறீங்களா, முதலாளிகளே உற்சாகமா உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வை இன்னைக்கு பார்க்க போறீங்க. அதே மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் இருக்கிறவங்க நேர்த்தியா நடத்துவீங்க. அதன் காரணமா லாபம் பெருகும். இது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதல் துணை வந்து நீங்க விரும்பின மாதிரியே ஒரு நல்ல தகவலை கொடுப்பாங்க. உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் கொடுங்க. அதே மாதிரி நெடு நாட்களாக நீங்க பார்க்க நினைத்த ஒருத்தரை இன்னைக்கு பாப்பீங்க. சொல்ல போனா அவங்கள உங்களை தேடி வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி விஐபிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி இருந்தா ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா சரி வியாபாரத்தை பெருக்குவீங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிங்க உங்களை வந்து முழுசா நம்புவாங்க. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாக போகுது. இத்தனை நாளா சிம்மராசி என்ன யோசிப்பீங்க, அட இந்த ஆளாப்பா, நம்ம என்னதான் செஞ்சு கொடுத்தாலும் நம்ம கிட்ட எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் நம்மளவே நம்ப மாட்டாங்க அப்படிலாம் யோசிச்சிருப்பீங்க இல்லையா? அப்படின்னு கிடையாது. மத்தவங்க கிட்ட நம்பிக்கை பெறக்கூடிய விதத்துல தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பா பித்ருக்கள் வழி சொத்துக்கள்ல இருந்த தடைகள் விலக போகுது. அதாவது உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள்ல இருந்த சொத்து பிரச்சனை இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். குறிப்பா வேற்று மதத்தை சேர்ந்தவங்க, வேற்று மொழி பேசுறவங்க கூட இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்தீங்களா, உங்களுடைய பல நாள் கனவுகள் நனவாக போகுது. உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்குங்க. ஏதாவது உடல் உபாதைகளால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இங்கிலீஷ் மருத்துவம்லாம் பார்த்து சரியாகல அப்படின்னா சித்த மருத்துவத்தை ட்ரை பண்ணலாங்க, அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுதுங்க. அதே மாதிரி பணவரவு பொறுத்தவரைக்கும் சிம்ம ராசிக்கு தாராளமா கிடைக்கும். ஒரு விஷயத்த மட்டும் சிம்ம ராசி சுத்தமா செய்யக்கூடாதுங்க. யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கறத, செய்யக்கூடாது. அதாவது நான் பொறுப்புங்க, இவருக்கு கொடுங்க, நான் பொறுப்புங்க, நான் உங்களுக்கு கையெழுத்து போட்டு தரேன், இந்த மாதிரி மத்தவங்களுக்கு நீங்க உறுதுணையா போய் நிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மத்தபடி இந்த நாள் மத்தவங்க யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை இன்னைக்கு காப்பாத்தி மகிழ்ச்சி அடைவீங்க. வருமானம் அதிகரிக்கும். அதற்கான வழி என்ன அப்படிங்கிறத யோசிப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த பகைத்தன்மை மாறுதுங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார பணிகள்ல தனவரவு ஏற்படுது. தவறி போன சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூட மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குங்க. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் மேன்மை உண்டு. வீட்லயும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்ல விவேகம் வேணுங்க. வர்த்தக பணிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. அதே மாதிரி நண்பர்கள் வழியில சாதகமான சூழ்நிலை இருக்க போகுது. குறிப்பா நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நாள்னே சொல்லலாம். பழைய நண்பர்கள்லாம் சந்திச்சு இன்னைக்கு பழைய விஷயங்களை பேசி சந்தோஷப்பட போறீங்க. மேலும் தந்தை வழியில கணிசமான பணவரவை அடைய போறீங்க. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வருங்க. உடன்பிறப்புகள் வழியில உதவி உண்டு. மருத்துவர்களா இருக்கீங்க, வழக்கறிஞர்களா இருக்கீங்க அப்படின்னா எந்த தொழிலை சேர்ந்தவங்களாலும் சரி, எந்த நீங்க துறைகள்ல இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்கு இந்த நாள் சிறப்பா இருக்க போகுது. தொழிலையும் சரி, வியாபாரத்தையும் சரி சிறப்பாக நடத்தி சாதனை படைக்க போறீங்க. மேலும் இந்த நாள்ல மத்தவங்க உங்களை பத்தி பேசுவாங்க இல்லையா, விமர்சனம் பண்ணுவாங்க இல்லையா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு, அதெல்லாம் பெருசா நீங்க கன்சிடரே பண்ண மாட்டீங்க. இப்படி ஊதி விட்ட மாதிரி அதை தள்ளிட்டு பேசினா பேசிட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசியே சரி செஞ்சிருவீங்க. சொந்த பந்தங்கள்லாம் தேடி போய் வீட்டுக்கு அழைப்பீங்க. உறவுக்காரங்கள் மத்தியில உங்களுக்கு உயர்வு உண்டு. சுப நிகழ்ச்சிகளுக்காக ஆயத்த ஏற்பாடுகளை செய்வீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த திட்டம் போடுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அந்நியருடைய தலையீடு இல்லாம பார்த்துப்பீங்க. வெளிநாட்டுல இருந்து பண உதவி பெறுவீங்க. இதே நேரத்துல குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கோபத்தை காட்டாதீங்க. இப்ப ஆத்திரப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவஸ்தை தான் படணும். அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நிம்மதியை கெடுக்க சிலர் வந்து சில முயற்சிகள்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், இவங்க நமக்கு குழி தோண்டுவாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள ரெண்டடி தள்ளியே வைங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. கண்ட இடத்துல சாப்பிடாதீங்க. வயிற்று வலியால அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வெளி உணவுகளை சுத்தமா தவிர்த்திடணும். நேரத்துக்கு உணவு எடுக்கணும் தான், ஆனா வெளி உணவுகளை தான் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, பால், பழம் இந்த மாதிரி உடல் பாதிப்பு ஏற்படுத்தாத மாதிரி உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க.
அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் உயர்வை தரக்கூடிய நாளுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பத்திற்கு பதில் கிடைக்கக்கூடிய நாள். குறிப்பா ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகக்கூடிய நாள். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு பொருந்தி வரக்கூடிய நாளுங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருந்தீங்கன்னாக்க தொழில்ல நல்ல வளர்ச்சி இருக்கும். லாபம் அப்படிங்கிறது எப்பவும் போலவே இருக்குங்க. குறிப்பா வேலையில நீங்க ஒரு சில திட்டங்களை புகுத்தணும்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அதற்கான வாய்ப்பு கூடி வரும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. பணியிடங்கள்ல உங்களுக்கு நெருக்கடி கொடுத்த மேல் அதிகாரிங்க வேற இடத்துக்கு மாத்திட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதுசா வரக்கூடிய மேல் அதிகாரிங்க உங்களுடைய உழைப்புக்கும் உயர்வுக்கும் ஒத்துழைப்பா இருப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்களோ அதற்கேத்த மாதிரி மேல் அதிகாரிங்க ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இதுவே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல லாபம் உண்டு. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் ரொம்பவே சிறப்பான நாளுங்க. நீண்ட நாட்களாக மேலிடத்துல நீங்க வைத்த கோரிக்கைகளுக்கு இன்னைக்கு பதில் கிடைக்கும். சொல்லப்போனாக்கா பதவிகள் கிடைக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் படிப்புல கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருப்பீங்க. அதை ஒதுக்கி வச்சுட்டு படிப்புல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பா கூட படிக்கக்கூடிய மாணவர்கள்கிட்ட பழக்க வழக்கங்கள்ல கவனம் இருக்கட்டும். ஏனோ தானோன்னு படிக்கிறத விட்டுட்டு நம்ம எதுக்காக படிக்கணும், இது இப்போ நம்ம படிச்சோம்னா தான் நம்மளுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்குங்கிறத உணர்ந்து படிங்க. அதே மாதிரி டீச்சர் சொல்றதையும் பெற்றோர்கள் சொல்றதும் உங்களுக்காக தான் அப்படிங்கிறத உணர்ந்து படிப்பதனால வெற்றி உண்டு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைங்க வடகிழக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குறிப்பா எல்லா நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு சொல்லுவோம். இன்னைக்கு வியாழக்கிழமை. இப்ப சிம்ம ராசிக்காரங்க யாரை வழிபாடு செய்யணும்னு கேட்பீங்க இல்லையா? துர்க்கை அம்மன் மற்றும் குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி, இந்த 3 தெய்வங்களையும் இந்த நாள் நீங்க வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டமான நிறம் நான் சிவப்பு நிறம்னு சொன்னேன் இல்லைங்களா? நல்ல சுபகாரியங்கள் நடக்கணும், எனக்கு நல்லதே நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. ஏன்னா குரு பகவானுக்கு உரிய நிறம் வந்து மஞ்சள் நிறம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதே பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மஞ்சள் நிற பூக்களை தலையில சூடிக்கோங்க. மங்களகரமான விஷயங்கள் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி நெத்தியில மஞ்சள் இட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தை முழுமையா உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இதை தாண்டி நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. வியாபாரத்துல இருந்த தடைகள் விலக்கூடிய நாள். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நாளாக இருக்கு. நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலகுது. மேல் அதிகாரிங்க கிட்ட உங்களுக்கு ஆதரவு உண்டாகுதுங்க.
மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இன்னைக்கு உங்களுக்கு மேன்மை உண்டாகுங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், லாபங்கள் மேம்படக்கூடிய நாள், வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடையக்கூடிய நாள், குடும்பத்துல இருக்கக்கூடிய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷத்தை அடையக்கூடிய நாளா இருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் துர்க்கி அம்மன், குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி இந்த 3 தெய்வங்களையும் நீ வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல எந்த தெய்வத்துடைய நாமத்தை நீங்க நாள் முழுக்க உச்சரிக்கணும், வீட்டு நான் பூஜைகள் பண்ணிட்டு எந்த தெய்வத்துடைய நாமத்தை நான் சொல்லி முடிச்சுட்டு இந்த நாளை நான் தொடங்கணும்னு கேட்டீங்கன்னா, ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, இவருடைய நாமத்தை 27 முறை. ஓம் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி, இவருடைய நாமத்தை 27 முறை. அதே மாதிரி ஓம் துர்க்கி அம்மனே போற்றி போற்றி, இவங்களுடைய நாமத்தை 27 முறை. முடிஞ்சதுன்னா இந்த 3 தெய்வங்களுடைய நாமத்தையுமே உங்களுடைய கைகளால எழுதுவது சிறப்பான விஷயம். அதை எழுதி பாக்கெட்ல மடிச்சு வச்சுக்கோங்க. பெண்களா இருக்கீங்களா, உங்களுடைய பர்ஸ்ல வைக்கலாம், இல்ல உங்களுடைய பேக்ல வச்சுக்கலாம். அது உங்க கூட இருக்கிறது இன்னும் சிறப்புங்க. ஸோ இதை மட்டும் செஞ்சு பாருங்க. இந்த நாள் ஒரு குற்றம் குறையும் இல்லாத நிறைவான நாளாக உங்களுக்கு இருக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.